முடிச்சுட்டாங்க மக்களே, முடிச்சுட்டாங்க. எப்படி நான் சொன்ன மாதிரி நடந்துச்சா? வீட்டுக்குள்ள ரோஸ்ட் விழுந்துச்சா? நம்ம எதிர்பார்த்த சம்பவம் தானே. ஏன்னா இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் மொத்தமா முடிச்சு விட்டது யாருன்னா ஜாக்லின் சௌந்தர்யா மட்டும்தான். பிக் பாஸே கடுப்பா, எப்பா டாஸ்க் போதும்பா, நான் நிறுத்திக்கிறப்பா, வெள்ளிக்கிழமை முறத்தி கொண்டு போலான்னு பார்த்தேன். ஆனா நீங்க ஆடுற ஆட்டத்தெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ இந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க் மொத்தமா அழிச்சிரும் நினைக்கிறேன். சோ நான் டாஸ்க் நிப்பாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரே வெறுப்பாய் டாஸ்க் நிப்பாட்டிட்டு போனாரு. அந்த அளவுக்கு மொத்த டாஸ்கையும் ஸ்பாயில் பண்ணது யாருன்னா நம்ம ஜாக்லின் சௌந்தர்யா மட்டும்தான். சோ கண்டிப்பா ரோஸ்ட் இருக்கும்னு சொல்லி நான் காலங்காலத்துல வீடியோ மென்ஷன் பண்ணியிருந்தேன். அது முக்கியமா சௌந்தர்யாக்கு வந்து பயங்கரமான ரோஸ்ட் இருக்கணும். அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட் செம்மையா இருக்க போது அண்ணன் உள்ள வச்சு செய்யறாப்புல அப்படியே ரோஸ்ட் அப்படிங்கிறது பீக்ல போயிட்டு இருக்கு போல. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. அந்த இரண்டாவது ப்ரோமோ பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் அட்ரஸ் பண்ண நான் நினைக்கிறேன். நான் வீடியோல தான் பேசியிருந்தேன், வீடியோல அட்ரஸ் பண்றது நல்லதுன்னு சொல்லி நான் வீடியோல அட்ரஸ் பண்றேன். என்னன்னா ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி நினைக்கிறேன் ஒரு வீடியோ போட்டப்போ அந்த வீடியோல நான் ராணுவுக்கான ஒரு விஷயத்தை பத்தி அட்ரஸ் பண்ணிருப்பேன். ராணோ வந்து நேத்து நைட் ராணுக்கோ கோவா கேங்கோ வீட்டுக்கு ஒரு இஷ்யூ நடந்திருக்கும். அந்த இஷ்யூல வந்து ஜாக்லின் நிறைய விஷயங்களை ராணுவ பத்தி சொல்லியிருப்பாங்க, பேட் வேர்ட் பேசுறேன் அப்படின்னு. அதை ராணுவும் அருண் கிட்ட பேச சொல்லியிருப்பாங்க, நான் இப்படி சொன்னேன், அதை வந்து அவங்க இப்ப என்கிட்ட திருப்பி விட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி அதை சொல்லிட்டு இருக்கும்போது வர்ஷினி அவர்கள் இதுக்கு கண்டிப்பா வந்து பேசுவாங்க. சோ கண்டிப்பா வர்ஷினி வீடியோ போடுவாங்க பாருங்க அப்படி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்க ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அந்த விஷயத்தை பத்தி பேசும்போது நான் எனக்கு தெரிஞ்ச நான் ஆர்வ கோளாறுல நிறைய விஷயங்களை நிறைய வார்த்தைகளை விட்டுருக்கேன். ஹேர் அது இதுன்னு சொல்லி வார்த்தையை விட்டுருக்கேன். அது உங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு போல. ட்வீட் போட்டிருந்தாங்க, நிறைய ட்வீட் பார்த்தேன், நிறைய பேர் அதை ட்வீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை நான் இந்த இடத்துல மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த வார்த்தைகள் நான் விட்டது, ஸோ நானா தான் மன்னிப்பு கேட்கணும். அந்த வீடியோல விட்டது அங்க போய் ட்வீட்ல போய் பண்றது எனக்கு தெரிஞ்சு சிம்பிளா இருந்த மாதிரி இருக்கும். நான் வீடியோல மென்ஷன் பண்ணிடுறேன், பாக்குற மக்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சு போச்சு நான் பண்ண தப்ப நான் தான் அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல மன்னிப்பு கேட்கிறேன். ஸோ நான் அந்த மாதிரி வார்த்தைகள் விட்டது தப்பு. ஸோ ஓகேவா, நான் வந்து அந்த விஷயத்தை மட்டும் அட்ரஸ் பண்ணிட்டு போயிருக்கணும். பட் வார்த்தைகளை விட்டுருக்கேன், நிறைய வார்த்தைகளை விட்டுருக்கேன். நானே இப்பதான் பார்த்தேன். ஸோ நான் வார்த்தைகளை விட்டுருக்கேன். அந்த வார்த்தைகள் விட்டது தப்பு தான். ஸோ அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. கண்டிப்பா இதுக்கப்புறம் என்னோட வீடியோஸ்ல அந்த மாதிரி வார்த்தைகள் இருக்காது. நான் அந்த வார்த்தைகளுக்கு மட்டும் நான் கண்டிப்பா அட்ரஸ் பண்ணி நான் சாரி கேட்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல அட்ரஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு வந்து சேர்ந்துரும் நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ரெண்டாவது ப்ரோமோல என்ன இருக்குன்னு பாத்துடலாமா? ஸோ ரெண்டாவது ப்ரோமோல நம்ம நினைச்ச விஷயம் தான். ஓகேவா? வீட்டுக்குள்ள சேதனை கேட்கறாப்பல, எப்படி வீட்டுக்குள்ள சேதனை கேட்கறாப்பல நேக்கா கேட்கறாங்க. தெளிவா ஒரு கேள்வி கேட்கிறேன், என்ன தெரியுமா? சரிப்பா, முதல் நாள் ரெண்டு நாள் மொத்தம் ரெண்டு நாள் நீங்க டெவிலா இருந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே இந்த ரெண்டு நாள்லயும் எந்த ஒரு டெவில் வந்து இந்த டாஸ்கை கரெக்டா பண்ணல, இந்த ஒரு ஆள் சரியா பண்ணல பண்ணா யார் ரெண்டு நபர்களை சொல்லுவீங்க? அப்படியே யாரு ரெண்டு நபர்களை சொல்லுவீங்க நீங்க சொல்லின்னு கேக்குறாங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சா அண்ணன் யாரை குறி வச்சு கேக்குறா அப்படின்னு சொல்லி ஜாக்லின் சௌந்தர்யா தான். சோ மஞ்சரி வந்து ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு பேசுறாங்க. மஞ்சரி தெளிவா சொல்றாங்க, சார் இவங்க ரெண்டு பேரும் சூப்பரா பண்ணுவாங்க நான் நினைச்சேன். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வேற லெவல்ல பண்ணுவாங்க, இவங்க தான் இந்த டாஸ்க்கை வந்து வச்சு செய்ய போறாங்கன்னு நினைச்சேன். பட் சடனா பார்த்தா இவங்க ரெண்டு பேர்ட்ட எதுவுமே வரல சார், எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் மொத்த டாஸ்கையும் ஸ்பாயில் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு சேதனை அங்க இருந்து அம்மா ஏய் நானும் அதாம்மா ஆர்வமா பார்த்துட்டு இருந்தேன், இவங்க ரெண்டு பேரும் தான் டாஸ்க்கை சூப்பரா பண்ணுவாங்கன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பண்ணவே இல்லைன்னு. உண்மையா சொல்ல போனா நம்மளும் பார்த்தோம். எப்படி உண்மையா சொல்ல போனா நம்மளுமே பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒண்ணு துரு துரு துருன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒண்ணு கத்திக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கவனிச்சிருப்போம். சோ அப்படி இருக்கும்போது ஏன் இவங்க இந்த டாஸ்க்கை பண்ணல? இவங்க நினைச்சிருந்தா பண்ணிக்கலாம். டெவில் அப்படிங்கிறது டாஸ்க் மட்டும் தான். டாஸ்க்கை தாண்டி வந்தா யாரும் அதை பத்தி யோசிக்க போறதில்ல. ஸோ இவங்க நினைச்சா பண்ணிக்கலாம், பட் பண்ணல. பண்ணாம அங்க ஒரு கண்டென்ட் பண்ணாங்க. அதுதான் நாங்க டெவில் இல்ல, எங்களுக்கு யாரையுமே கிண்டல் பண்ண வராது, எங்களுக்கு யாரையுமே ப்ரொவோக் பண்ண வராதுன்னு சொல்லி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. என்ன கண்டென்ட் பாத்தீங்கன்னா, நாங்க நல்லவங்க, எப்படி நாங்க நல்லவங்க, எங்களை நல்லவங்களா பாருங்க சரியான்னு சொல்லி பண்ண கண்டென்ட் தான். பட் அந்த கண்டென்ட் மக்களுக்கு பிடிச்சான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. ஓகேவா? இதை மஞ்சள் எடுத்து போட்டு உடச்சிட்டாங்க. அடுத்து தர்ஷிகா எந்திரிச்சு சொல்றாங்க. தர்ஷிகா தெளிவா சொல்லிட்டாங்க, சார் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சேஃப் கேம் ஆடின மாதிரி இருந்துச்சு, ரொம்ப பக்காவான சேஃப் கேம் ஆடினாங்கன்னு சொல்றாங்க. அதுதான் உண்மை. சத்தியமா சொல்ல போனா அதான் உண்மை. ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ப்ரோ, இந்த டாஸ்க் நம்ம இப்ப அடிக்கிறோம்னா நாளைக்கு நம்ம ஒருவேளை ஏஞ்சலா மாறுவோம், அப்படி இல்லையா இந்த இடத்துல அடிக்கிற விஷயங்கள் மேபி நமக்கு நெகட்டிவா மாறலாம்னு சொல்லிட்டு ரொம்ப சேஃபா எங்களுக்கு டெவிலா எப்படி இருக்கணும்னு தெரியல, எங்களுக்கு ப்ரொவோக் எப்படி பண்ணணும்னு தெரியல, யாரை எப்படி ட்ரிகர் பண்ணணும் எங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப சேஃபா தெரியல தெரியல தெரியலன்னு போயிட்டாங்க. அது அப்படி தெரியலன்னே சொல்லி முடிச்சாங்க. சோ அந்த விஷயத்தை தெளிவா எடுத்து நம்ம தர்ஷிகா அவர்கள் அட்ரஸ் பண்ணி சொல்லிட்டாங்க. அடுத்தது எங்க அக்கா யாரு, நம்ம ஆனந்தி அக்கா வராங்க. டெவிலா இருக்கும்போது ஒண்ணுமே பண்ணல சார், டெவிலா இருக்கும்போது டெவில் மாதிரியே பண்ணல சார், ஏஞ்சலா இருக்கும்போது ஏதோ லைட் லைட்டா பண்ண மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆனந்தி அக்கா போட்டு விட்டாங்க. பட் பாவம் எங்க அக்காக்கு இதுதான் கடைசி சாட்டர்டே சண்டே எபிசோட். இதுக்கப்புறம் நம்மள நம்மளால அக்காவால சி அது பேர் என்னது, நம்மளால அக்காவை வந்து பிக் பாஸ்ல பார்க்க முடியாது. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நினைக்கிறேன். ஸோ ஆனந்தி அவர்கள் அதை அட்ரஸ் பண்றாங்க. இதுல சேதனை வேணும்னு சொல்லிட்டு ஜாக்லின் எழுப்பிட்டு கேட்கறாங்க. ஜாக்லின் நீங்க சொல்லுங்க அப்படிங்கும்போது ஜாக்லின் என்ன சொல்றாங்க, அதே ரஞ்சித் மேட்ரி புரிஞ்சா? நிறைய பேர் சொன்னீங்க ப்ரோ இந்த ஜாக்லின் வந்து ரஞ்சித் மேட்டர் வந்து அடுத்த நாளே தீர்த்துக்கிட்டாங்க ப்ரோ, அன்னைக்கு மத்தியானமே தீர்த்துக்கிட்டாங்க. அவங்க அப்பா அந்த அந்த விஷயத்தை வந்து தீர்த்துக்கிட்ட மாதிரி காட்டினாங்க, ஓகேவா, சால்வ் பண்ண மாதிரி. ஆனா அந்த விஷயம் தொடர்ந்து போயிட்டே இருந்து நிறைய பேர்ட்ட அந்த விஷயத்தை பத்தி மென்ஷன் பண்ணாங்க. நிறைய பேர்ட்ட போயிட்டு ரஞ்சித் தான் தப்பு ரஞ்சித் தான் தப்புன்னு சொல்லிட்டு ஈவினிங் நைட்டுன்னு சொல்லிட்டு ரஞ்சித்தை வந்து ஃப்ரேம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஓகேவா? அதே மாதிரி திருப்பி இன்னைக்கு ஃப்ரேம் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு சார் அவங்க பேர் என்ன, ரஞ்சித் ஆடின கேம் சரியில்லை. ஏன்னா ஜெஃப்ரி காண்டி என்கிட்ட வந்து பேசினாங்க, அது எனக்கு என்னமோ சரியில்லை சார், ஜெஃப்ரி காண்டி ஆடின மாதிரி இருந்தோடனே சேதனை பளிச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டுவிட்டாப்ல. அப்ப எப்படி ஆடணும், அந்த டாஸ்க் எப்படி ஆடணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் பண்ணது வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கரெக்ட் தான். ஏன்னா ப்ரோவோக் பண்றது எப்படி வேணா ப்ரோவோக் பண்ணிக்கலாம், அது நீங்க சேடா பண்றியோ இல்ல அழுது பண்றியோ எப்படி வேணா பண்ணிக்கலாம். ஆனா அங்க பிக் பாஸ் சைட்ல இருந்து கொடுத்த ரூல்ஸ்ல டெவில் வந்து கெஞ்ச கூடாதுன்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அந்த வகையில தான் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் லெஸ் பண்றேன். மத்தபடி எயிட்டி பர்சன்டேஜ் ரஞ்சித் பண்ணது கரெக்ட் தான். ஒருத்தர் எமோஷனல் ட்ரிகர் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். சோ அங்க வந்து ஜாக்லின் வந்து ஃப்ரெண்ட் ரொம்ப பிடிக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப பிடிக்கும்னா சோ ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனை வச்சு அட்டாக் பண்ற தப்பே கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன் வச்சு அவர் என்ன பண்ணார்ப்பா, விஷால் ஜெயிச்சிட போறாமா, அதுக்கு ஜெஃப்ரி கொடுத்துருமா, ஜெஃப்ரி கொடுத்தா நம்ம பய ஜெஃப்ரி ஜெயிக்கட்டுமே, குடுமா குடுமா கொடுத்துருமா கொடுத்துருமான்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி பேர சொல்லி அங்க ஜாக்லின் ட்ரிகர் பண்ணாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் கேம கேமா நினைச்சிருந்தா அப்பெல்லாம் கொடுக்க முடியாது சார் அப்படி சொல்லி கோவப்பட்டு வந்திருக்கலாம். ஆனா கோவப்பட்டு அந்த ஹார்ட் போயிடும். அதை விட கொடுக்க முடியாது சார் சொல்லிட்டு கூட கிளம்பி வந்திருக்கலாம். ஏன்னா இந்த கோவ கேங்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருக்கு சரியா? டாஸ்க் வந்தா டாஸ்க் டாஸ்கா மட்டும் தான் இருக்கணும், டாஸ்க்குள்ள நம்ம கேங்கோ ஃப்ரெண்ட்ஷிப்போ வரக்கூடாதுன்னு இருக்கு. அப்படி இருக்கவங்க அந்த இடத்துல நீங்க அந்த அந்த மாதிரி எமோஷனல் ஆயிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க தான் சொல்றீங்க டாஸ்க்னு வந்தா அந்த கேங் வரக்கூடாது, ஃப்ரெண்ட்ஷிப் வரக்கூடாதுன்னு. அப்புறம் நீங்களே எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுறீங்க, காட்டி முடிச்சு நீங்களே என்ன சொல்றீங்க, ஆமா நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருந்துல அந்த மாதிரி டாஸ்க்ல இருந்து ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டு வரக்கூடாது நீங்களே சொல்றீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கழிச்சு நீங்களே என்ன சொல்றீங்க, ஆமா இருந்தாலும் அவன் என்னோட ஃபீலிங்ஸ் விளாண்டாங்க, என்னோட ஃபீலிங்ஸ் விளாண்டதுனால நான் ஃப்ரெண்ட் அப்படிங்கன்னா நான் உயிரை கூட கொடுத்துருவேன், ஃப்ரெண்டுனா எனக்கு என்ன வேணா கொடுத்துருவேன், ஃப்ரெண்டு கேட்டா என் கப்பை கூட கொடுத்துருவேன், அந்த மாதிரி நிறைய பேசுறீங்க. ஸோ மொத்தத்துல இவங்க மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை இங்க தேவையில்லாம சேதனங்கிட்ட பேசி இவங்களே மாட்டிக்கிட்டாங்க. அப்ப சேதனம் கேட்டப்ப எப்படிமா ஆடணும் சொல்லுமா, எப்படிமா ஆடணும் உனக்கு எப்படிமா ஆடணும், நீ நீ சொல்லுமா எப்படிமா ஆடலாம்னு சொல்லி கேட்டோன்னே அங்க ஜாக்லின் ஷாக், அப்படியே ஜாக்லின் ஷாக் ஆகி நிக்கிறாங்க. கடைசியா திரும்பி இன்னொரு மேட்டர் ஒரு அட்ரஸ் பண்றாப்ல. நான் முதல் ப்ரோமோல பார்த்துட்டு நான் அந்த கேங் மேட்டர் வந்து விஜய் விஷாலுக்கான கேங்கு, தர்ஷிகா இவங்க எல்லாம் சேர்ந்து ஆடின விஷயமா இருக்கும்னு நினைச்சா அதுவுமே இங்கே தான் இருக்கு. எங்க கோவா கேங்கா தான் இருக்கு. ஒரு கேங் பண்ணிட்டு ஒரு ஒரு பிளே பண்றீங்க தெரியுமா, அந்த பிளே பார்க்க நல்லா இல்ல. அது மட்டும் இல்லாம அந்த கேங்கை காப்பாத்துறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்றீங்க, அந்த கேங்கை ஃபுல்லா சேவ் பண்றதுக்கு அதுவுமே நல்லா இல்ல. இது இது வந்து பார்க்க கேம் மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு கோவா கேங்கை போட்டு அடி உரிக்கிறாப்ல. திரும்பியும் சொல்றேன், கோவா கேங் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா நீங்க அந்த எபிசோட் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணீங்க. ஆனா எபிசோட் ஃபுல்லா நீங்க தான் வர போறீங்க, அப்படியே எபிசோட் ஃபுல்லா நீங்க தான் வர போறீங்க. அடி உரி உரின்னு உரிக்கிறாப்ல. ஆனா கடைசியில இருந்தாலும் ஒரு நல்ல நியூஸோட உங்களுக்கு முடிக்கிறேன். நல்ல நியூஸ் கொடுக்கல தப்பு கிடையாது நான் நினைக்கிறேன். என்னன்னா இவ்வளவு அடி அடிச்சுட்டு இவ்வளவு ரோஸ்ட் கொடுத்துட்டு சேதனம் கடைசியில அவங்க ரெண்டு பேரையும் சேவ் பண்றாங்கப்பா. என்னப்பா சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆமா ப்ரோ அவங்க ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் சேவ்டா. நம்ம ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருக்கும் நல்ல ரோஸ்ட் விழுது போல. ரோஸ்ட் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு டாஸ்க் அழிச்சதுக்காண்டி நல்ல ரோஸ்ட் விழுந்துரு. ஏன்னா டாஸ்க் அழிச்சிட்டாங்க ப்ரோ. ப்ரோ நான் சிம்பிளா கேட்கட்டா, இந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க் வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு சீசன் பார்த்துருப்போம். எல்லா சீசனுமே ஒரு மூணு நாளாச்சும் இருக்கும். அது மட்டும் இல்லாம காலைல ஆரம்பிச்சா நைட் வரது இருக்கும். பட் இந்த சீசன் மட்டும் தான் மத்தியானம் ஆரம்பிச்சு ஈவினிங்குள்ள முடிஞ்சிட்டு. ஸோ டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க. ஸோ டாஸ்க் டாஸ்க் மாதிரியே போல. ஸோ அந்த விஷயத்துல பிக் பாஸே கான்ல தான் இருந்தார். ஏம்மா ஏய் ஏமா போட்டு கொடுமை பண்றீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டேமே கொஞ்சம் டாஸ்க் வந்து ஸ்பாயில் பண்ணது இவங்க ரெண்டு பேர் தான். டெவில இருந்துட்டு எந்த ஒரு விஷயமும் பண்ணல. ரெண்டாவது நாளுமே இவங்க ரெண்டு பேரும் ஏஞ்சல் வந்து என்ன பண்ணாங்க, முக்கியமா ஜாக்லின் உட்காந்து ஒரு ஒரு சீனை கிரியேட் பண்ணி என்ன இப்படி பண்ணிட்டாங்க, எமோஷனல் எமோஷனல் ட்ரிகர் பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜோனை கொண்டு வந்து என்ன அட்டாக் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அங்க வந்து ஒரு இது பண்ணிருப்பாங்க. அதனால மட்டுமே அந்த டாஸ்க் ஃபுல்லாவே ஸ்பாயில் ஆகி டக்கு டக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல முடிஞ்சிட்டோம், நாலு மணிக்குள்ள முடிஞ்சிட்டு. மொத்தத்துல இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஸ்பாயிலா இருந்திருக்காங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு தரமான ரோஸ்ட் இருக்கு. ரோஸ்ட் கொடுத்து முடிச்சுட்டு அண்ணன் கடைசியில நீங்க ரெண்டு பேரும் சேவ்டு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாப்ல. இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க எபிசோட் பார்க்கலாம் நண்பர்களே, கண்டிப்பா நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.